அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து தலைமைக்கு காலக்கெடு விதித்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். இதையடுத்து அவரது கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா ஆகியோருடன் தேவர் குரு பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதால் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார். இதையடுத்து அவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்தார். நேற்று விஜயை நேரில் சந்தித்தும் பேச்சு நடத்தினார். இதன் தொடர்ச்சியாக இன்று பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்திற்கு தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் அக்கட்சியில் இணைந்தார். அவருக்கு நடிகர் விஜய் பொன்னாடை அணிவித்து உறுப்பினர் அட்டையை வழங்கினார். செங்கோட்டையனுடன் திருப்பூர் தொகுதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்களும் தவெகவில் இணைந்தனர். செங்கோட்டையனின் அனுபவம் தங்கள் கட்சிக்கு உதவும் என நடிகர் விஜய் ஒளிப்பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். செங்கோட்டையனுக்கு தவெக தலைமை நிர்வாக குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்தது குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, அவர் இப்போது அதிமுகவில் இல்லை என்றும் இந்த கேள்விக்கு பதிலளிக்க தேவையில்லை என்றும் கூறினார்.
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம்.
இதேபோல செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றார்.